இன்னைக்கு ஃபுல் எபிசோட்ல கண்டென்ட் இல்லை. ட்விட்டர்ல ஏதாச்சும் கண்டென்ட் இருக்கா அப்படின்னு எடுத்து பார்த்தா Bigg Boss ஐ தாண்டி இன்னொரு கண்டென்ட் வேகமாக வைரல் ஆகிட்டு இருக்கு. ஒன்று, விஜய் சைடில் அவங்களுடைய ரசிகர்கள் வந்து ரஜினி அட்டாக் பண்றாங்க, ரஜினியோட ரசிகர்கள் விஜய் அட்டாக் பண்றாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு இந்த சண்டை அப்படின்னு பார்த்தோம்னா சில விஷயங்கள் நடக்குது. இதை பத்தி நான் செப்பரேட்டா நாளைக்கு வந்து வேற ஒரு வீடியோ நான் போடுறேன். ஏன்னா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூழ்ச்சிகள் என்ன அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ப்ளஸ் இவங்க இப்போ சண்டை போடுறதுக்கான அவசியம் என்ன, காரணம் என்ன, அதையும் நம்ம வந்து பார்க்கணும். இது வந்து நாளைக்கு வரும், சரிங்களா? சரி, ஓகே, இன்னைக்கு ஃபுல் எபிசோட் நம்ம பார்ப்போம். ஃபுல் எபிசோட்ல பெருசா ஒண்ணுமே இல்லைங்க. இன்னைக்கு வந்து நடக்கிறது மொத்தமாக ரெண்டு விஷயம் தான். ஒரு டாஸ்க் நடக்குது, பணப்பெட்டியில சேஞ்சஸ் பண்றாங்க, மாயாவுக்கு இன்விசிபிள் டாஸ்க் கொடுக்குறாங்க. இது மட்டும் தான் இன்னைக்கு வந்து நடந்த விஷயங்கள். சரி, காலையில இருந்து என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம். காலையிலேயே வந்து மாயாவுக்கு பூர்ணிமாவுக்கு ஒரு சின்னதா சண்டை போடுற மாதிரி ஒரு விஷயத்தை காட்டுறாங்க. இத்தனை நாளா இவங்க கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை நம்ம என்ன சொல்லியிருக்கோம், இவங்க மத்தவங்களை எதனா பேசினாங்கன்னா அது ஃபன்னு, ஆனா இவங்களை யாராச்சும் சொன்னாங்கன்னா அது ஃபன் இல்ல, அது வந்து ப்ரொஜெக்ட் பண்றது அப்படின்ற மாதிரி இவங்க பேசிடுவாங்க. ஸ்டாம்பிங் அது இதுன்னு அதுக்கு இஷ்டத்துக்கும் பேர் வச்சுப்பாங்க நம்ம சொல்லியிருந்தோம்ல. இந்த சண்டை இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே இன்னைக்கு நடந்துச்சு. அதாவது இதுக்கு காரணம் வந்து விசித்ரா தான். விசித்ரா ஒரு விஷயத்தை கேட்குறாங்க. அவங்க தான் வந்து என்ன கேட்குறாங்கன்னா, இந்த வீட்டுக்குள்ள ரொம்ப ரொம்ப சேஃப் கேம் ஆடுறது யாரு அப்படின்ற மாதிரி கேட்க, அந்த பக்கத்தில் பூர்ணிமா டப்புன்னு என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த வீட்டில் அதிகமாக சேஃப் கேம் ஆடுறது மாயா தான், அந்த ரீசன் எனக்கு மட்டும் தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி சொன்னோடனே மாயாவுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். நீங்க எப்படி வந்து அப்படி சொல்லுவீங்க, நான் என்ன சேஃப் கேம் ஆடுறேன் உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லும்போது இவங்க சொல்லிட்டு பதிலுக்கு பூர்ணிமா வச்சு வாங்குவாங்கன்னு வாங்கிட்டாங்க. பூர்ணிமா தான் இருக்கிறதுலே சேஃப் கேம் ஆடுறவங்க. நேற்று நீங்கள் பண்ணீங்களே, சேஃபாக ஒருத்தர் வந்து காப்பாத்துறீங்களே, என்கிட்ட சொன்னது ஒன்று அங்கே வந்து பேசினது ஒன்று, உங்களை மாதிரிலாம் யாராலையும் சேஃப் கேம் ஆட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்ல பூர்ணிமா அதை பெருசாக எடுத்துக்கிட்டாங்க. நான் உங்களை விளையாட்டுக்கு தானே சொன்னேன், நீங்கள் எதுக்கு சீரியஸாக இப்போ அதெல்லாம் எடுத்து பேசுறீங்க அப்படின்னு சொல்லி இவங்களுக்குள்ளேயே ஒரு சண்டை. இன்னைக்கு தெரியுதா, இன்னைக்குதான், இப்போ இன்னைக்குதான். மற்றவங்க பேசும்போது எப்படி இருந்திருக்கும், மற்றவங்க கிட்ட பேசும்போது அது உங்களுக்கு ஃபன்னு, அவங்க உங்களை திருப்பி சொன்னால் அது வந்து சீரியஸ். இன்னைக்கு அதே பிரச்சனையில இவங்க ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறாங்க. காலையில் இவங்க அடிச்சுக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறமா மாயா பூர்ணிமாவை சமாதானம் பண்றதா இருக்கட்டும், பூர்ணிமா உட்காந்து அழுதுகிட்டே இருக்கிற, எதுக்குமா நீ அழுகுற, அழும்போது எல்லாம் அவங்க சொல்ற பேரு விஷ்ணு மட்டும்தான். பியூரா சிம்பத்திக்காக வந்து இந்த விஷயத்தை வந்து பூர்ணிமா பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இப்போ என்னன்னா, விஷ்ணு மக்கள் மத்தியிலே இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணோம், விஷ்ணு வந்து என்னை ஏமாத்திட்டான், என்னை நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு இவங்க ப்ரொஜெக்ட் பண்ணோம். சரி, நம்ம ஒரு விஷயத்தை பார்ப்போமா? பூர்ணிமாவை உசுப்பேத்தி விட்டு லவ் கண்டென்ட் கொடுன்னு சொன்னதே மாயா தான். இது ஏன் எத்தனை பேருக்கு தெரியாம போச்சு? ரெண்டு பேருமே பேசிட்டு இருப்பாங்க. அந்த வீடியோ கூட என்கிட்ட இருக்கு, நான் முடிஞ்சா போடுறேன். என்னன்னா, மாயா வந்து பூர்ணிமா மாயா கிட்ட கேட்பாங்க, நான் இதை கண்டினியூ பண்ணலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது மாயா சொல்லக்கூடிய அட்வைஸ் என்ன அப்படின்னா, தாராளமாக நீங்கள் கண்டினியூ பண்ணலாம், உங்களுக்கு ஓகேனா நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க, இது நல்ல கண்டென்ட் தான். அதாவது இவங்க பண்ணது வந்து சீரியஸான மேட்டர் கிடையாது, இவங்க பண்ணது முழுக்க முழுக்க கண்டென்ட்டுக்காக. எல்லா சீசன்லையும் லவ் கண்டென்ட் கொடுக்கக்கூடிய கப்புள்ஸ் வந்து தனியாக வந்து தெரிவாங்கல்ல, நிறைய இடங்கள்ல வந்து அவங்கள வந்து காட்டுவாங்க, ப்ரோமோஸ்ல சீன்ஸ்லாம் காட்டிட்டே இருப்பாங்க. அதனால தான் பூர்ணிமா வந்து விஷ்ணு கிட்ட ட்ரை பண்ணது. இது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, எந்த இடத்துல பிரேக் ஆகுதுன்னா, விஷ்ணுடைய தங்கைகள் வீட்டுக்குள்ள வந்து அவங்க சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி வந்து நீ பண்ணாம இருக்கிறது உனக்கு நல்லது, அந்த சைடே போகாத, அந்த சகவாசமே உனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. சொன்னதுல இருந்து விஷ்ணு என்ன பண்றாருன்னா விலகி இருக்கிறாரு. இது விலகி இருக்கிறாருன்றது மட்டும்தான் விஷ்ணு பண்ணது. அதுல இருந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்னை ஏமாத்திட்டான், என்ன துரோகம் பண்ணிட்டான், என்னை வந்து இது பண்ணிட்டான், கசக்கி தூக்கி போட்டான், இப்படிலாம் சொல்லி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து உண்மை. நான் அந்த வீடியோ கூட முடிஞ்சா போடுறேன், நீங்க பாருங்க.
I continue what I said?
I don't think so. But if you're doing, take control. It's very easy.
I know it's easy, but I have certain principles which is stopping me.
நீங்கள் பண்ணலைன்னா
அது உங்களுக்கு தெரியுதா?
ஏ இங்கே பாருங்க, அதெல்லாம் விடுங்க. நீங்கள் ஒன்றும் அப்படியே எல்லை மீறி அப்படியே போவீங்க அதெல்லாம் இல்லை. No, like இந்த கேம்
கடவுளே, நான் என்ன பண்ணிருக்கேன், எங்க இருக்கேன், ஒண்ணும் புரியலையே. ஐயோ,
பாருங்க, ஒன்று ஈஸியாக நீங்கள் பண்ணலாம். யா, நீங்கள் சொன்னதுலேயே வச்சு இருக்கிறதுலே lightest of that வச்சு தான் ஒன் வீக் ஓட்டினான். கரெக்டா? Lightest of that is பிகினிங்கோட beginning. அதை வச்சு மட்டும் ஒன் வீக் ஓட்டினான். அவ்வளோ பண்ணால் போதும்.
I think we should not talk. I think we should not talk.
Yeah, about this or generally. At one point, if there is an organic fight, do it with us.
காட்டுங்க T-shirt.
எதை? அதுதான்
என்ன ப்ரோ இது?
ஒன்றும் பிரச்சனை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், யார் உங்கள்கிட்ட வந்து நீங்கள் இப்படி பண்ணிட்டீங்க, நீங்கள் இதுன்னு நான் சித்ரா மேம் கிட்ட போய் பேசும்போதே நான் இதுதான் சொன்னேன். நீங்கள் இப்படி செஞ்சனால நீங்கள்
அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள் தாங்க அந்த டாஸ்க்கு. டாஸ்க் எதுக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக வந்து ஒரு ஐஸ்கிரீமுக்காக ஒரு டாஸ்க். அதை வந்து நீங்கள் எதுக்குன்னா சொல்லி கொடுத்துட்டு போயிருனால, ஒரு ப்ரொமோஷன் டாஸ்க்காக கொடுத்துறனால அவ்வளோ பெரிய செட்டு போட்டு ஹடல்ஸ்லாம் வச்சு அவங்கள விளையாட வச்சு கடைசியில் பார்த்தா ஜெயிக்கிறவங்களுக்கு ஐஸ்கிரீம். ஐஸ்கிரீம் ஜெயிக்கிறது யாருன்னா பூர்ணிமா. இதில் கூட நீங்கள் ஒரு விஷயத்தை நோட் பண்ணீங்களா? இதில் வந்து விசித்ராவை தவிர்த்து எல்லாருமே விளையாடுறாங்க. ஏன்னா விசித்ராவால் அந்த கேம் விளையாட முடியாது, இன்க்ளூடிங் அர்ச்சனாவை சேர்த்து எல்லாருமே ஆடுறாங்க. எல்லாரும் ஆடுறதையும் காமிச்சான். ஈவன் தினேஷ் ஆடி அவருடைய காலில் இன்ஜுரி ஆனது வரைக்கும் காமிச்சான். ஆனால் அர்ச்சனா ஆடினதை மட்டும் காட்டல. ஏன் ஸ்பெசிஃபிக்காக அர்ச்சனாவை நீங்கள் கட் பண்ணி எடுத்தீங்க? அவங்க கேவலமாக ஆடி இருக்கட்டும், காமெடி பண்ணியிருக்கட்டும், ரொம்ப மொக்கையா ஆடி இருக்கட்டும், காட்டியிருக்கலாமே. அதுக்கு என்ன ஒரு 10 செகண்ட் ஆயிருக்குமா? 10 செகண்ட்ல ஒரு ஒரு டாஸ்க் முடிச்சாங்க எல்லாம். சரி, அர்ச்சனா ஆடினது ஒரு 30 செகண்ட்ஸ், 1 மினிட் கூட வச்சுக்கோங்களேன், காட்டியிருக்கலாமே. எதுக்காக ஸ்பெசிஃபிக்காக அர்ச்சனாவை மட்டும் கட் பண்ணி தூக்குறாங்க?
இந்த இடத்துல தான் நீங்கள் யோசிக்கணும். அர்ச்சனாவை கட் பண்ணி தூக்குறது, அர்ச்சனா வந்து நிறைய இடங்களை காட்டாமல் இருக்கிறது, ப்ளஸ் மாயாக்கு வெளியில் சப்போர்ட் அதிகமாக இருக்கிற மாதிரி இவங்க வந்து வேணும்ட்டே காட்டுறது, இது எல்லாம் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உண்மையாகவே மாயாவுக்கு வெளியில் சப்போர்ட் இருக்குன்னு சொல்லிட்டு மக்களை நம்ப வைக்கிறாங்க. அர்ச்சனா வந்து ஒன்றுமே பண்ணலை அப்படின்ற மாதிரி ஒரு போர்ட்ரேட் அர்ச்சனாவை காணாமல் அடிக்கிறாங்க. மக்கள் மத்தியில் காட்டாமல் அவங்க செய்யக்கூடிய விஷயங்களை வந்து காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்கள வாண்டடாக எந்தெந்த இடங்களை கட் பண்ணணுமோ டெலிபரேட்டாக கட் பண்ணுறாங்க. ஸோ அர்ச்சனாவுடைய மார்க்கெட்டை குறைக்கணும், மாயாக்கான மார்க்கெட்டை ஃபேக்காக ஏற்றணும். உண்மையாக ஏறல, ஃபேக்காக ஏற்றணும். ஸோ இப்போ என்னன்னா இத்தனை நாட்கள் பார்த்தீங்கன்னா மாயா வந்து அர்ச்சனா தான் டைட்டில் வின்னர் சொல்லிட்டு இப்போ வரைக்கும் பேசுகிறாங்க மாயாவும் பூர்ணிமாவும். ஆனால் என்றைக்குமே இல்லாமல் இன்னைக்கு அர்ச்சனா பல இடங்கள்ல மாயா தான் டைட்டில் வின்னர்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் அந்த டாஸ்கில் அதிகப்படியாக மாயாவுடைய பேர் வந்ததுனால. ஏன்னா இதை வச்சு தான் அவங்க கால்குலேட் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி விம்மா இருக்கட்டும், டோமெக்ஸா இருக்கட்டும், இதில் வந்து மக்கள் விளையாடின கேம் எல்லாமே அர்ச்சனா எந்த டீம்ல இருக்காங்களோ அவங்க தான் டாப்பு. ஸோ இது வந்து அர்ச்சனாக்கு புரியல. மாயாக்கு இதை கொடுத்தது வந்து நெகட்டிவாக தான் கொடுத்துருக்காங்க. பட் இது மாயாக்கு கொடுக்குற பட்சத்தில் அந்த இடத்துல அவங்களோட என்டர்டைன்மெண்ட் ஃபேக்டர் அதிகமாகும். அதனால Vijay Tv இதை பண்றாங்க. இதை எப்படி அர்ச்சனா புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா மாயாக்கு சப்போர்ட் இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. ஸோ இப்படி தான் எல்லாருமே நம்ப வைக்கிறாங்க. இப்போ அவங்க மாயாவுக்கு சப்போர்ட் இருக்கு, மாயாவுக்கு ஓட்டிங் இருக்கு, இதை காரணமாக வச்சு மாயாவை ஜெயிக்க வச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. இதுதான் அவங்க போடக்கூடிய ஒரு வேலை, அவங்க போடுற கணக்கே தான். ஸோ இது வந்து மாயா வந்து இன்விசிபிளாக மாறுறாங்க, எல்லாருக்கிட்டையும் பயங்கரமாக ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க, ஜாலியாக ஆடிட்டு இருக்காங்க. விஷ்ணு கிட்ட மட்டும் அவங்க போகலை, நல்லா ஜாலியாக வந்து எல்லாருமே வந்து பேசி சிரிச்சுக்கிட்டு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக போச்சு, அவ்வளோதான். மணி சொன்ன மாதிரி தான் என்டர்டைன்மெண்ட்டை தாண்டி மாயா ஒன்றுமே இல்லை. அப்படிதான் வந்து நம்மளும் எடுத்துக்கணும். நான் இன்னைக்கு ஃபுல் எபிசோட்ல பெரிய கண்டென்ட்லாம் எதுவுமே கிடையாது, இவ்வளவு தான் நடந்துச்சு. பூர்ணிமா உடைய அழுகை, இந்த சைடு வந்து மாயாவுடைய அந்த ஒரு ஃபன்னான ஒரு டாஸ்க்கு. Bigg Boss வந்து அமௌண்ட்டை ஏத்துறாப்புல இறக்குறாப்புல. அதாவது விசித்ரா வந்து 13 லட்சத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு ரூமர்ஸ் பரவிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நான் பேசினேன். அந்த செய்தி நியூஸ் 7 தொலைக்காட்சி, அதாவது நியூஸ் 7ல வெப்சைட்ல வருது, சரிங்களா? செய்தி சேனல்ல அந்த மாதிரி ஒரு நியூஸை போட்டதுனால தான் நான் பேசுறேன். ஆனால் அது வந்து நடக்கலை. இப்போ வரைக்கும் வந்து அந்த நியூஸ் வந்து இருக்கு. மேபி இன்னும் நாளைக்கு வந்து 13 lakhs வரலாம். இப்போ வரைக்கும் 9 லட்சம் வந்திருக்கு. காலையில் அதில் ஒரு ட்விஸ்ட் என்ன வைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, என்றைக்குமே எந்த சீசன்லையுமே இல்லாத ஆண்டுகளாக பணம் வந்து ஏறவும் செய்யும் இறங்கவும் செய்யும். எவ்வளோ வேணாலும் ஏறலாம், எவ்வளோ வேணாலும் இறங்கலாம். ஸோ சின்னதாக வந்து என்ன பண்ணுறாருன்னா ஒரு ட்விஸ்ட் வைக்கிறார், கொஞ்சம் சுவாரஸ்யமாக இதை மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறாப்புல. முதல்ல 5 லட்சம் இருந்தது, இன்னைக்கு காலையில் அது 3.5 லட்சமாக மாறிச்சு. அதுக்கப்புறமா அது 7 லட்சமாச்சு. அதுக்கப்புறமா கடைசியாக 9 லட்சத்தை வச்சிருக்காங்க. இந்த பெட்டியில் இப்போ குறியா இருக்கிறது யாருன்னா மணி இருக்காப்புல. இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் ஏற்றுங்க யோசிக்கலான்றத சொல்லிட்டு இருக்காரு. விசித்ரா தெரியல, காலையில் 7 lakhs இருக்கும்போது விசித்ரா வந்து பூர்ணிமா கிட்ட சொல்றாங்க, ஏன் பணப்பெட்டி யாருமே எடுக்காம இருக்கிறீங்க, ஏன் உங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லையா அப்படின்னு சொல்லும்போது இந்த பக்கத்தில் பூர்ணிமா திருப்பி விசித்ரா கேட்குறாங்க, நீங்க ஏன் எடுக்கல அப்படின்னு கேட்கும்போது விசித்ரா என்ன சொல்றாங்கன்னா, என்கிட்ட இதை விடலாம் ஜாஸ்தியா இருக்கு, அதனால எனக்கு தேவையில்லை, எனக்கு அதனுடைய நீடு இல்லைன்னு சொல்றாங்க. ஸோ தன்னிடம் வசதி வாய்ப்பு அதிகமாக உள்ளது அப்படிங்கிறதுனால அந்த ஆணவத்தில் விசித்ரா வந்து இருக்கிறாங்க, நல்லா தெரியுது.
ஆனால் இங்கே செய்திகளை வந்து அந்த ரூமர்ஸ் மாதிரி 13 லட்சம்னு ஒன்று வந்துட்டாங்க அப்படின்னா அதை யார் வேணாலும் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அர்ச்சனா கூட பார்த்துக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனால் அர்ச்சனா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. காலையிலேருந்து தினேஷ் வந்து அர்ச்சனாவை ரொம்ப தூண்டி விட்டுட்டே இருக்காரு. கேஷ் எடுத்துரு, கேஷ் எடுத்துரு, கேஷ் எடுத்துருங்க. ஏன்னா அர்ச்சனா தான் இருக்கிறதுல மிகப்பெரிய ஒரு டிஃபெக்ட் இவங்களுக்கு. அர்ச்சனா இருந்தால் அர்ச்சனாக்கு தான் ஓட்டு குவியும். ஸோ அர்ச்சனா வந்து போயிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு அப்படின்றத வந்து தினேஷ் புரிஞ்சுக்கிட்டாப்புல. அதனால அர்ச்சனா வந்து சும்மா பணப்பெட்டி எடு எடுன்னு சொல்லிட்டு வெறுப்பேற்றிக்கிட்டே இருக்காரு. காலையில இருந்து அது வந்து ஒரு சின்னதாக ஒரு கிளாஷ் கூட போச்சு. ஸோ இவங்க வந்து இவர் சொல்ல, அந்த பக்கத்துல இருந்து அவங்க பேச, அதுக்கப்புறமா மணிக்கிட்ட உட்காந்து அவங்க பேசினது எல்லாமே நடந்துச்சு. இது வந்து ஒரு பக்கம் போய்கிட்டு தான் இருக்கு. ஸோ வந்து தினேஷ் வந்து அவர் வந்து என்ன பண்றாருன்னா அடுத்தவங்களை தூண்டி விட்டு அவங்கள வந்து பட்டி எடுக்க வச்சா இவருக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் காலி ஆகும், அந்த ஸ்பேஸை நம்ம ஆக்குபை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கத்தில் ஒரு எண்ணத்தில் இருக்காரு. ஆனால் கள நிலவரத்தின்படி ரெண்டாவது பொசிஷன்ல மணி இருக்காரு, அதுக்கு கீழே தான் தினேஷ் இருக்காப்புல. அந்த அளவுக்கு மணிக்கான ஓட்டுகள் என்பது கணிசமாக உயர்ந்திருக்கு. காரணம் ரவீனாவுடைய ரசிகர்களும் மணியுடைய ரசிகர்களும் சேர்ந்து ஓட் பண்றாங்க. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேர் இப்போ வந்து என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மாயாக்கு தான் டைட்டில், அதுக்கு தான் இந்த சேனல் வந்து வேலை பார்க்குதுன்னு சொல்றாங்க. ஆமா, உண்மையாலுமே அதுக்கு தான் வேலை பார்க்குறாங்க. மாயாக்கு டைட்டில் போறதுக்காக 50-50 சான்ஸ் இருக்கு. ஒன்று அர்ச்சனாக்கு இல்லை மாயாக்குன்னு போகும். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நீங்க அதெல்லாம் கன்சிடரே பண்ணாதீங்க. சேனல் என்ன வேணா பண்ணட்டும், அது அவங்களுடைய டிசிஷன், சரிங்களா? நீங்க பண்ண வேண்டியது தொடர்ச்சியா உங்களோட ஓட்டுகளை கரெக்டாக செலுத்துங்க. ஏன்னா ஃபைனலில் ட்ராஃபி அப்படிங்கிறது ஓட்டு வந்து ரொம்ப ரொம்ப மேண்டேட்டரி அந்த டிராஃபிக்கு. ஸோ அதனால் நீங்கள் ஒரு பெரிய வித்தியாசத்தை நீங்கள் காட்டினீங்க அப்படின்னா அவங்க யோசிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இது வந்து நம்ம ஓட் பண்ணோம்னா நம்ம ஓட்டிங் அவங்க கன்சிடர் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. ஓட் பண்ணுறது உங்களோட கடமை. ஓட்டிங்க போடுங்க, யாருக்கு போடணுமோ போடுங்க. மீதி வந்து அவங்க என்ன சேனலில் பண்ணுறாங்கன்றதை நம்ம அப்புறம் பார்த்துப்போம், சரிங்களா? அதனால ஓட் பண்ணாமல் இருக்காதீங்க. இவ்வளோ தாங்க இன்னைக்கு ஃபுல்லாக பேச சொல்ல நான் பேச போகிறேன். மற்றபடி வேறு எந்த விதமான கண்டென்ட்டும் ஸ்பெஷலாக இதில் இல்லை. ஸோ ஆல் ஓவர் எல்லாத்தையுமே நான் வந்து கவர் பண்ணிட்டேன். இதுலேயே இந்த 1 hour எபிசோடில் காமிச்ச விஷயங்களை நான் கவர் பண்ணிட்டேன். ஒரு பக்கம் ஃபேக் கண்ணீர் பூர்ணிமாவோடது, ஒரு பக்கம் மாயாவுடைய கன்னிங் கேம். மாயா கூட பூர்ணிமாவை காலையில இருந்து தூண்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க பணப்பெட்டி எடுக்கிறதுக்காக. ஏன்னா பூர்ணிமா போயிட்டா இவங்களுக்கு வந்து ஒரு சான்ஸ் இருக்கும். ப்ளஸ் பூர்ணிமா வெறுங்கையோட போகக்கூடாது, இந்த வீக்கெண்ட்ல அவங்க எலிமினேட் ஆயிருவாங்கன்றது மாயாக்கு தெரியுது சொல்றாங்க. அதனால வெறுங்கையோட போகாம பணப்பெட்டி எடுத்துட்டு போங்கன்னு சொல்லிட்டு மாயா உசுப்பேத்திக்கிட்டு இருக்காங்க பூர்ணிமாவை. அதே வேலையை தான் தினேஷும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் பொதுவாக பண்ணிட்டு இருக்காரு. பூர்ணிமா கிட்ட ஸ்பெசிஃபிக்காக மாயா பண்றாங்க. பட் தினேஷ் வந்து பொதுவாக யாராச்சும் எடுத்துட்டு போங்க, முக்கியமாக அர்ச்சனா கிட்ட வந்து அவர் வந்து பேசுறத நிறைய இடங்களை பார்க்க முடியுது. அது ஒன்று. அதுக்கப்புறமா அந்த இன்விசிபிள் டாஸ்க்கு இவர் தினேஷ் அவர்கள் காலில் இன்ஜுரி ஆனது, இவ்வளோ தான் இன்னைக்கு நடந்துச்சு. ஸோ 9 lakhs அப்படிங்கிறது இருக்கு. நாளைக்கு தான் தெரியும் இது எவ்வளோ உயர போகுது, எவ்வளோ கீழே இறங்குது அப்படின்ட்டு. மேபி நாளைக்கு யாராச்சும் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம், பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்க என்ன நினைக்கிறீங்க? மாயாவுக்கான இந்த முக்கியத்துவம், மாயாவை ஜெயிக்க வச்சிருவாங்களா Vijay Tv? அப்படி ஜெயிக்க வச்சுட்டுவாங்க அப்படின்ற உங்களுக்கு தோணுச்சுன்னா தயவு செய்து நீங்க உங்களோட ஓட்டுகளை அர்ச்சனாக்கு போடணும்னா போட்டுருங்க, டெய்லியும் போடுங்க. அதுக்கப்புறம் வரதை நம்ம பார்த்துப்போம். ஸோ இந்த எபிசோட் பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணிருங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான்.